ஏன் போட்டேன்? அது வேணா அதிகம் வட்டி தரேன்னு எவன் சொல்றானோ அவன் அசலை கொடுக்க மாட்டான் ஒரு நாள் புரிஞ்சுக்கணும். ஏதோ அரசியல் மீட்டிங்கிறது வந்து எதிர்கட்சியை விமர்சிக்க மட்டும் இல்லை, மக்களுக்கும் பாடம் சொல்லணும். அப்ப 8 ஆடிட்டர்கள் சேர்ந்து எங்கிட்ட வந்தாங்க. நாங்க 8 பேரும் சேர்ந்து 1,32,00,000 அவங்க போட்டிருக்கோம். 2 வருஷத்துல டபுளா தரேன்னு சொன்னான். அதுக்கான பத்திரம் எல்லாம் கொடுத்துருக்கான். ஆனா பணம் கொடுக்கல. கேட்டா கேரளால இருந்து கொண்டு வந்து வச்சிருக்கிற குண்டாசை வச்சு மிரட்டுறாங்க. நாங்க இத டெப்டி கமிஷனர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணினா கிருஷ்ணமூர்த்தி அவர் சொல்றாரு, இன்னொரு தடவை நீ பணம் கேட்க போனா ஒன்ன குண்டாசுல போட்டுருவேன்னு என்ன மிரட்டுறாரு. அப்ப ஏதோ வில்லங்கம். அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர் சிதம்பரத்துக்கு, நான் சொல்ற சிதம்பரம் எங்க ஊர் சிதம்பரம் இல்லை, நம்ம ஊர் சிதம்பரம், தில்லை நடராஜர் இருக்கிற ஊர். அங்க நம்மாழ்வார் அவர்கள் ஒரு இயற்கை வேளாண்மை கருத்தரங்கம் ஏற்பாடு பண்ணியிருந்தார். நான் அவரோட பல ஆண்டுகள் பயணம் பண்ணேன். எந்த அளவுக்குன்னா நம்ம மதுரையிலேயே மாநில செயற்குழு கூட்டத்துக்கு நம்மாழ்வார் வந்தார். அப்ப பேசும்போதே சொன்னார், இயற்கை வேளாண்மை பற்றி நான் உங்களுக்கு bjp காரங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நான் மாநில துணைத் தலைவர், நீங்க உங்க மாநில துணைத் தலைவர் தோட்டத்துல போய் பாருங்க. ஏன்னா மண்புழு உரத்திலிருந்து இயற்கை வேளாண்மை தொடர்புள்ள பல்வேறு விஷயங்களுக்கு நான் ரிசோர்ஸ் பர்சனா போவேன். அதனால அவரோட மாநாடு நடக்குது அப்படின்னு அண்ணன் இல கணேசன் அவர்களும் நானும் போனோம். அதனால நான் வந்தவங்கள்ட்ட சொன்னேன், 2 நாள் போதும். எனக்கும் காவல்துறையிலே நண்பர்கள் இருக்காங்க. என்ன காரணம்? ஒரு டிசி வந்து உன்னை மிரட்டுறாருன்னு ஏதோ காரணம் இருக்கணும்ல. அதனால நான் வந்து இதை அட்டன் பண்றேன். அந்த ஆள் அவசரப்பட்டு பண்ணையார் கிளம்பினான். பண்ணையார் டக்குன்னு போனை பண்ணி நாளைக்கு காலையிலக்குள்ள அவனுக்கு பணத்தை கொடுக்கலன்னா நடக்கிறது வேற அவரோட ஸ்டேட். அதனால அந்த கம்பெனி நடத்தினவன் மிக பவர்ஃபுல் அரசியல்வாதிக்கு உறவினர், அதனால நடந்தது. அந்த மாதிரி சொல்றேன் நான். இதெல்லாம் நடக்கிறது இல்லை. போலீஸ் is above board அப்படின்னா யார் பேச முடியும்? இது தொடர்பா அன்றைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அத்வானி அவர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக நான் புகார் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்ல, மயிலாப்பூர் பெரியசாமி அவர்கள், ஆலடி அருணா அவர்கள், தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள், இத்தனை பேரும் எங்கிட்ட வந்து அன்றைய துணை பிரதமர் அத்வானி அவர்கள்ட்ட கூட்டிட்டு போனோம்னு சொன்னாங்க. கூட்டிட்டு போனேன். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுச்சு? பண்ணையார் மனைவிய மந்திரி ஆக்கிட்டு பண்ணையார் விஷயத்தை மூடிட்டாங்களா? ஏதாவது கண்டுபிடிச்சதா அரசாங்கம்? ராதிகா அவர்களை உள்துறை ராஜாங்க மந்திரியா போட்டாங்க. அதனால விஷயங்கள் தெரிஞ்சதுனால கேட்கிறேன்னா, உங்களிடம் 5 நாள் சிறையிலே இருந்தவன் எப்படி ஆயுதம் பெற்றான்? You have to explain. It's an open society. அதுவும் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு யாரும் எதையும் மறைக்க முடியாது. Things will come to light one day. சரி, அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க? 15 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷமா அவன் பேரே கேட்கல, அவன் தான் ரவுடி ஆம்ஸ்ட்ராங்க கொன்னவன். இது என்ன சிந்துபாத் படம் மாதிரி கதை மாதிரி போயிட்டு இருக்கு. தினத்தந்தியில வருமே சிந்துபாத் தானே. அதை இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. There is no law, no order. Tamil Nadu. இதுதான் ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய லட்சணம். ஏன்னா போலீஸ் மந்திரி யாரு? ஸ்டாலின். அவர் தானே முதலமைச்சர் தானே உள்துறை வச்சிருக்க. ஆகவே நண்பர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தடி எடுத்தவன் தண்டல்காரன், தினந்தோறும் படுகொலைகள். போன ஜூன் மாசத்துல மட்டும் 30 நாள்ல 131 கொலைகள். ஒரு நாளைக்கு 4 மர்டர் பர் டே. இந்த மாசம் ஜூலைல இன்னும் கூட வரும் போல இருக்கு. தினந்தோறும் படுகொலைகள் பார்த்து கொண்டே இருக்கும். அதுக்கடுத்து வெட்டியும் கொள்ளுது அரசாங்கம், வேக வச்சும் கொள்ளுது. தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லுச்சு திமுக? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எலக்ட்ரிசிட்டி பில்லு மந்த்லி ரெக்கன் பண்ணுவோம் சொன்னாங்களா? பண்றாங்களா? எலக்ட்ரிசிட்டி பில்லு மாசம் மாசம் கணக்கு போடுறானா? இல்ல. கடந்த 20 மாதத்திற்குள் 3 முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. மொத்தம் 30% உயர்த்தப்பட்டிருக்கு.
இது சர்க்காரா நடக்குது. தமிழக மக்களுக்கு சொல்றேன், இந்த அரசாங்கம் மெல்ல மெல்ல நம் பொருளாதாரத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. மத்தியில் இருக்கிற மோடி சர்க்கார் 2014 11வது இடத்துல உலக பொருளாதாரத்திலே 11வது இடத்தில் இருந்த இந்தியாவை 5வது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கோம். IMF சொல், சர்வதேச நிதியங்கள் சொல்கிறது. நம்ம நாட்டுக்கு எதிராக பேசி இந்த பாகிஸ்தான் கையில இருக்கிறது என்ன நம்ம மாண்புமிகு பிரதமரே சொன்னார். கப்பரை கையில வச்சிருக்கான் பாகிஸ்தான், திருவோட்டு. ஆனால் பாரத நாடு இந்த நாட்டை 200 ஆண்டுகள் அடிமைப்படுத்தி ஆண்ட இங்கிலாந்தை பின்னுக்கு தள்ளி நாம் 5வது இடத்துக்கு வந்தோம். இந்தியா 5வது இடத்துக்கு வந்ததுங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. ஆகவே நண்பர்களே, யோசித்து பாருங்கள், இந்த சர்க்காரை நாம் அனுமதிக்கணுமா? மதுரை மாநகர், மதுரை பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிக்க கூட்டம் போடும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னுக்கு தள்ளி 12 தொகுதியிலே நாம செகண்ட். இன்னும் 22 மாசம் இருக்குல்ல, ஃபர்ஸ்டுக்கு வர்றது முயற்சி செய்தால் வந்து விடலாம். அசட்டையா இருக்கக்கூடாது. வாக்காளர் பெருமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய செயல் வீரர்களும் அதிகமாக, இன்னும் அதிகமாக உழைப்பு கொடுக்கணும். Reward for good work is more work சொல்லுவாங்க. நல்ல வேலைக்கு என்ன கூலி? அதிகமான வேலை. ஆகவே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நான் 1991 மாவட்ட தலைவராக வந்ததிலிருந்து கடந்த 34 ஆண்டுகளாக கட்சியின் பணியிலே ஈடுபட்டு வருகிறோம். ஆகவே நாம் அனைவரும் ஜெயிச்சிட்டோம், நன்றி சொல்லிட்டோம் இல்லை. இன்னும் இருக்கிற 22 மாசத்துல இப்போ தமிழ்நாட்டுல நமக்கு கிடைச்சிருக்கிற ஓட்டு எவ்வளவு? 18.5%. அது அப்படியே ரெண்டிப்பானா 37% ஓட்டு வந்து ஆட்சி உண்டா இல்லையா?
சிம்பிள். இவ்வளவு நாளா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தோம். இப்ப என்ன பண்ணணும்? bjpக்கு ஓட்டு போட்டவர்களை பார்த்து இன்னும் ஒரு ஓட்டு போடுங்கன்னு கேட்கணும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட 18.5% இன்னும் ஒருவர் ஒரு ஓட்டுக்கு இன்னொரு ஓட்டு அந்த 37% தமிழ்நாட்டில் bjp ஆட்சி. ஆகவே நண்பர்களே, இது எதுக்காக? நம்மள யாரோ மந்திரி ஆகணும், நம்மள யாரோ முதல்வர் ஆகணும் இல்ல, வஞ்சிக்கப்பட்டு விட்ட தமிழக மக்களை மீட்க வேண்டும் என்பதற்காக, தமிழ்நாட்டை கொள்ளையடித்த கூட்டத்தை வீட்டுக்கு விரட்ட வேண்டும் என்பதற்காக. இது நம்முடைய தேசிய கடமை. யாரும் வீட்டுக்கு போய் வாழாதிருப்பதற்கு நமக்கு எந்த நியாயமும் கிடையாது. மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், அடுத்த தலைமுறை மன்னிக்க. ஆகவே நண்பர்களே, இன்றைய தினம் நம்மோட 26 தேர்தலுக்கான பணி துவங்குகிறது. இங்கு மக்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு அடுத்த எலெக்ஷன் ஒர்க்க ஆரம்பிக்கும். ஆகவே இந்த மத்தியிலே இருக்கின்ற ஒரு நல்லாட்சி, தமிழகத்தில் இருக்கின்ற மிக மோசமான ஆட்சி, டேக் it from me, பொருளாதாரம் அறிந்தவன் என்கின்ற காரணத்தினாலே சொல்கிறேன், 8,33,000 கோடி மொத்த கடன் தமிழ்நாடு. அந்த 8,33,000 கோடியில இந்த 3 வருஷத்துல மட்டும் 3 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிற ஒரு ஆட்சி. இவ்வளவு மோசமான ஆட்சி தொடர்ந்தால் நம்ம அடுத்த தலைமுறை கடன் வலையிலே சிக்கி இருக்கும். தமிழ்நாடு தான் the most indebted state. அதனால நாம் புரிந்து கொள்வோம், இந்த Dravidian stock it's anti Tamil. Tamil, Tamilan, Tamilagam, இந்த மூணுக்கும் விரோதமான இந்த ஆட்சியை தூக்கி எறிவோம். வாருங்கள் வாருங்கள் என வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.